வரலாறு. திருமலை முத்துக்குமாரசுவாமி திருக்கோயில் தமிழ்நாட்டில் தென்காசி மாவட்டத்தில் உள்ள முருகன் கோயிலாகும். இது ஒரு தேவார வைப்புத்தலமாகும். தென்காசி மாவட்டத்தில் செங்கோட்டை நகரிலிருந்து வடக்கு திசையில் 5 கிலோமீட்டர் தொலைவில் பண்பொழி, பைம்பொழில் என்ற இடத்தில் இக்கோயில் உள்ளது. இந்த மலை மீது ஏறிச் செல்ல சுமார் 544 படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த படிக்கட்டுகள் வழியாக ஏறிச் சென்றால் திருமலைக்குமரன் கோவிலை சென்றடையலாம். வழியில் இடும்பனுக்கும் தடுவட்ட விநாயகருக்கும் தனிக்கோவில் உள்ளது. கோவிலின் வடக்கு பிரகாரத்தில் தனிக்கோவிலில் வடக்கு திசை நோக்கி காட்சியளிக்கும் தில்லை காளி அம்மன் இந்த தலத்தின் காவல் தெய்வமாக விளங்கி வருகிறார். மலை மீது வாகனங்களில் செல்வதற்கு ஏற்றவாறு சாலை வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கிழக்கு நோக்கிய கருவறையில் மூலவர் திருமலைக்குமரன் 4 கரங்களுடன் மேல் வலது கரத்தில் சக்தி ஆயுதம் ஏந்தியும், மேல் இடது கரத்தில் வச்சிராயுதம் ஏந்தியும், கீழ் வலது கரத்தை அபய முத்திரை காட்டியும், கீழ் இடது கரத்தை சிம்ம கர்ண முத்திரை காட்டியும், வேலும் சேவர் கொடியும் ஏந்தியபடி நின்ற கோலத்தில் உள்ளது. மலை மீது அமையப் பெற்றுள்ள இந்த கோவிலின் முகப்பில் 16 படிகள் ஏறிச் சென்று வணங்கும் சன்னதியில் உச்சி பிள்ளையார் அருள் புரிகிறார். இந்த 16 படிகளை ஏறிச் சென்று உச்சி பிள்ளையாரை வழிபட்டால் 16 பேறுகளும் கிட்டும் என்று பக்தர்கள் கூறுகின்றனர். முக்கிய திருவிழாக்கள்: கந்தசஷ்டி திருவிழா, கார்த்திகை கடைசி திங்கட்கிழமை தெப்பத் திருவிழா, தைப்பூசத் திருவிழா, பங்குனி உத்திரம், சித்திரை வசந்தத் திருவிழா, வைகாசி விசாகம். நேரங்கள்: காலை 6 மணி முதல் 1 மணி வரை மற்றும் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி 30 நிமிடம் மணி வரை.